வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உயில் குறித்து ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 23/8/2011 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் வேணுகோபால் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உயிலை எழுதி கொடுத்த தந்தை அந்த உயிலில் என்னுடைய மகள்களுக்கு நான் நல்ல முறையில் சீராட்டுகள் செய்து திருமணம் செய்து வச்சிட்டேன், அதனால் சொத்தில் அவங்களுக்கு நான் பாகம் ஏதும் கொடுக்க விரும்பவில்லை அப்படிங்கிறத எழுதியிருந்தால் அதனுடைய நம்பகத்தன்மையானது எப்படிப்பட்டது? எங்கள் அப்பா கடைசி காலத்தில் உயிலை எழுதி வைக்கும்போது நல்ல மனநிலையில் இல்லை, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், அதனால் என் சகோதரர் அவரை மிரட்டியோ அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ எழுதி வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு வாதத்தை சகோதரிகள் வைக்க முடியுமா? குடும்பத்தில் பல குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் மற்ற குழந்தைகளை விட்டுட்டு ஒரு குழந்தைக்கு மட்டும் எழுதி வைக்கும் உயிலை சந்தேகிக்க முடியுமா அப்படின்னு பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தீர்ப்பை படித்தா போதும், உயிலை வச்சு நமக்கு சாதகமாகவும் எப்படி தீர்ப்பை பெறுவது அல்லது ஒரு உயிலை எப்படி எதிர்ப்பது அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கமும் இந்த உயிலில் இருக்குது. இந்த ஒரு தீர்ப்பை படித்தாலே போதும், உயில் குறித்து நாம் A to Z அறிஞ்சுக்கிடலாம். அவ்வளோ முன் தீர்ப்புகளை இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த வழக்கின் தீர்ப்பானது என்னுடைய வழக்குக்கு விரோதமாக இருந்தாலும் கூட நாம் கட்டாயமாக தெரிஞ்சுக்கிடணும் இந்த தீர்ப்பு. தீர்ப்பை நான் சுருக்கமாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட 100 பேராகிராஃப் இருக்குது. நான் சுருக்கமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சு கொள்வதற்கு ஈஸியாக புரியும். நீங்கள் அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக படித்து பாருங்கள். உயில் குறித்து A to Z இதில் அறிந்து கொள்ளலாம். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி பேர் வள்ளியாத்தாள், ரெண்டாவது வாதி பேர் பருவதம். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க, துரைசாமி, அடுத்து மைனர் நவீன்குமார். இந்த வாதிகளும் இந்த ஒன்றாம் பிரதிவாதியான துரைசாமியும் சகோதரன் சகோதரிகள். இந்த துரைசாமியினுடைய மைனர் மகன் தான் நவீன்குமார். அப்போ இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையானது சகோதரன் சகோதரிகளுக்கிடையே தான் நடைபெறுது.
இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துகளும் இதர சொத்துகளும் எங்கள் அப்பா பழனிசாமிக்கும் அவரது தகப்பனாரான குழந்தைசாமி கவுண்டருக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. குடும்ப சொத்துக்களை 17/10/1985 எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவான குழந்தைசாமி கவுண்டரும் என் சகோதரரான இந்த வழக்கின் ஒன்றாம் பிரதிவாதி துரைசாமியும் ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூலமாக பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை எங்கள் தாத்தா குழந்தைசாமி கவுண்டருக்கு ஒதுக்குனாங்க. பி ஷெட்யூல் சொத்தை எங்கள் அப்பா பழனிசாமி கவுண்டருக்கு ஒதுக்குனாங்க. சி ஷெட்யூல் சொத்தை ஒன்றாவது பிரதிவாதியான இந்த துரைசாமிக்கு ஒதுக்குனாங்க. அந்த பாகப்பிரிவினைக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் எங்கள் தாத்தா குழந்தைசாமி கவுண்டர் 1986 அவரது ஒரே மகனான எங்கள் அப்பாவான பழனிசாமி கவுண்டரை மட்டும் வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிட்டார். எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா இறப்பதற்கு முன்பாகவே இறந்துட்டாங்க. அந்த வகையில் எங்கள் தாத்தாக்கு பாகப்பிரிவினை ஆவணத்தில் ஒதுக்கப்பட்ட ஏ ஷெட்யூல் சொத்து எங்கள் அப்பாவுக்கு வந்துருச்சு. அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே பி ஷெட்யூலையும் ஒதுக்கியிருந்தாங்க. அதனால் அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் கிடைச்ச பி ஷெட்யூல் சொத்தையும் வாரிசுரிமை அடிப்படையில் குழந்தைசாமி கவுண்டர்கிட்ட இருந்து எங்கள் அப்பாவுக்கு வந்த ஏ ஷெட்யூல் சொத்தையும் சேர்த்து எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு வந்தார். அதுபோக எங்கள் அப்பா சுயமாகவும் நிறைய சொத்துக்களை கிரயம் வாங்கி அனுபவிச்சுட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா 21/12/2002 அவரது வாரிசுகளாக எங்களையும் ஒன்றாவது பிரதிவாதியையும் அவரது மனைவியான எங்கள் அம்மாவான செல்லம்மாளையும் வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறந்ததுக்கு பிறகு நாங்கள் வழக்கு சொத்துக்களை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். இந்த வழக்கு சொத்துக்களில் எங்கள் எல்லாருக்கும் தலா 4ல் 1 பாகம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் என் தம்பியான ஒன்றாம் பிரதிவாதி வருவாய்த்துறை ஆவணங்களை அவர் பேருக்கு பெயர் மாற்றம் செய்ய முயற்சிப்பதாக எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் 21/1/2003 நாங்கள் நோட்டீஸ் விட்டோம். அந்த நோட்டீஸை தாசில்தாருக்கும் சேர்த்து அனுப்பினோம். அந்த நோட்டீஸில் வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட எங்கள் அம்மாவும் ஒன்றாம் பிரதிவாதியான துரைசாமியும் எங்களுக்கு ரிப்ளை நோட்டீஸு விட்டாங்க. அந்த ரிப்ளை நோட்டீஸில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா 18/1/2001 இந்த வழக்கு சொத்துக்களை இந்த துரைசாமிக்கும் அவரது மகன் நவீன்குமாருக்கும் உயில் எழுதி வச்சிட்டதாக சொல்லியிருந்தாங்க. அந்த உயில் உண்மையானது உயில் அல்ல. அந்த உயில் ஒரு போலியான உயில். அந்த உயில் எழுதப்படும் காலத்தில் எங்கள் அப்பா நல்ல மனநிலையில் இல்லை. அதனால் அந்த ஒன்றாம் பிரதிவாதியான என் சகோதரன் எங்கள் அப்பாவை ஏமாற்றியோ அல்லது கட்டாயப்படுத்தியோ அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ அந்த உயிலை எழுதி வாங்கியிருக்கணும். எங்கள் அப்பா எங்கள் எல்லார்ட்டையுமே அன்பாக தான் இருந்தார். ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டும் சொத்தை கொடுக்கணுங்கன்னு எந்த அவசியமும் இல்லை. எங்கே விளக்கணும் அப்படிங்கிறதுக்கும் எந்த காரணமும் இல்லை. அதுபோக எங்கள் அப்பா தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் நிறைய பணத்தை டெபாசிட் பண்ணியிருந்தார். எங்கள் அப்பாவை வச்சு அந்த பணத்தை எடுத்து என் தம்பி யூஸ் பண்ணிக்கிட்டான். இந்த நோட்டீஸ் அனுப்புனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மாவுடைய பாகத்துக்கு கிடைக்கக்கூடிய சொத்துலேயும் எங்களுக்கு பாகம் இருக்குது. அதனால் வழக்கு சொத்தில் எங்களுக்குரிய 4ல் 2 பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் துரைசாமி, அவரது மைனர் மகன் நவீன்குமார் தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் என் தந்தையான பழனிசாமிக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. இந்த வாதிகள் என்னுடைய சகோதரிகள் அப்படிங்கிறதும் உண்மை. எங்கள் அப்பா பழனிசாமியை நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன். அவர் என்னுடைய பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் தான் இருந்து வந்தார். அதே போல் எங்கள் அம்மாவும் என்னுடைய பராமரிப்பில் தான் இருந்து வந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு அதிக வயசாயிட்டதுனால அவரது சொத்துக்களையும் நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன். அந்த விவசாய லேண்டுகளுக்கு தேவையான வீட்டு வரி ரசீது, நிலவரி ரசீது எல்லாத்தையுமே நான் தான் செலுத்திட்டு வந்தேன். எங்கள் அப்பா கடைசி காலத்தில் சோமுலாவும் இருந்தார். எங்கள் அப்பாவை தனியார் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சையும் நான் தான் அளித்தேன். அதனால் இயற்கையாகவே என் மீதான அன்பினாலும் பாசத்தினாலும் எங்கள் அப்பா யாருடைய தூண்டுதலுமின்றி 18/12/2001 ஒரு உயிலை எழுதினார். அந்த உயிலில் கண்ட ஒன்றாவது ஐட்ட சொத்தை எனக்கும், ரெண்டாவது ஐட்ட சொத்தை என் மைனர் மகனான நவீன்குமாருக்கும் ஒதுக்கிட்டார். உயில் தேதியான 18/12/2001 தேதி முதல் எங்கள் அப்பா இறந்த தேதியான 21/12/2002 வரை அவருடைய மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் நானே தான் பார்த்தேன். என் தந்தைக்கு இறுதிச்சடங்கையும் நான் தான் செஞ்சேன். உயில் எழுதி வச்சது என் சகோதரிகளான அந்த வாதிகளுக்கு நன்று தெரியும். அதனால தான் அவங்க கோபப்பட்டு உறவை முறிச்சுக்கிட்டாங்க. எங்கள் அப்பா என் பேருக்கு உயில் எழுதி வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே எங்கள் அப்பா அம்மாவுடைய இறுதிச்சடங்குகளையும் இந்த வாதிகள் வந்து கலந்து கொள்ளலை.
எங்கள் அப்பா 35 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த வாதிகளுக்கு நல்ல முறையில் திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. அந்த திருமணத்தையும் கூட எங்கள் அப்பா ஆடம்பரமாக நடத்தினார். கடந்த 15 வருடங்களாக எங்கள் அப்பா பாகப்பிரிவினையில் கிடைச்ச சொத்தையும் அவர் தந்தை மூலமாக கிடைத்த சொத்தையும் அவர் தனிப்பட்ட சொத்தாக தான் அனுப்பிச்சிட்டு வந்தாரே தவிர, இந்த வாதிகள் சொல்வது போல் கூட்டு சொத்தாக அவர் அனுப்பிச்சிட்டு வரவும் இல்லை, பூர்வீக சொத்தாக கருதியும் அவர் அனுப்பிச்சிட்டு வரவும் இல்லை. இந்த வழக்கு சொத்துக்களுடைய வரி எல்லாத்தையும் நான் தான் செய்துட்டு வர்றேன். எங்கள் அப்பா இறந்த பிறகு உயில் ஊர்ஜிதத்திற்கு வந்து நாங்கள் வழக்கு சொத்துக்களை அடைந்து முழு உரிமையாளர் என்ற ஸ்தானத்தில் அனுபவிச்சுட்டு வர்றோம். எங்கள் அப்பா 18/12/2001 தேதியிட்ட உயிலை அவர் இறக்கும் வரை ரத்து பண்ணலை. அதே போல் இந்த வாதிகள் சொல்வது போல் எங்கள் அப்பா எந்த தொகையையும் எந்த வங்கியிலும் டெபாசிட் செய்யவும் இல்லை. எங்கள் அம்மாவுக்குன்னு எந்த சொத்தும் கிடையாது. எங்கள் அம்மா இறக்கும்போது எந்த சொத்தையும் வச்சுட்டு போகலை. அதனால் எங்கள் அம்மாவுக்குரிய பாகத்தில் எங்களுக்கு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் சொல்கிறது தப்பு. வழக்கு சொத்துக்கு உயில் மூலமாக நாங்கள் முழு உரிமையாளராகிவிட்டோம். அதனால் பாகப்பிரிவினை செய்வதற்குன்னு எந்த சொத்துமே இல்லை. இந்த வாதிகள் இந்த வழக்கை குறைவாக மதிப்பீடு செய்தும் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்காங்க. அதே போல் கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக கூறி 37(2) இவங்க நீதிமன்றம் கட்டணம் செலுத்தி இருப்பதும் தப்பு அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இந்த வழக்கில் வாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 17 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 37 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற உயில் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ நீதிமன்றம் 2 இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்னென்னா, பழனிசாமி கவுண்டர் 18/12/2001 எழுதி வைத்த உயில் உண்மையானதா? இரண்டாவது இஷ்யூ என்னன்னா, கூட்டு உடைமையில் இருப்பதாக கூறி வாதிகள் செலுத்தி இருக்கும் நீதிமன்ற கட்டணம் சரியா? இப்போ இந்த வாதிகள் தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, 18/12/2001 எங்கள் தந்தை உயில் எழுதி வைத்திருப்பதாக பிரதிவாதி சொல்கிறார். அந்த உயிலை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பழனிசாமி கவுண்டர் கைரேகை வச்சிருக்கிறாரு. ஆனால் அதன் பிறகு வங்கிகளில் எங்கள் அப்பா போய் இந்த பழனிசாமி கவுண்டர் போய் சில ஆவணங்களை சப்மிட் பண்ணியிருக்காரு. அந்த ஆவணங்களில் அவர் கையெழுத்து போட்டிருக்கார். அப்போ கையெழுத்து போடக்கூடிய பழனிசாமி கவுண்டர் உயிலில் கைரேகை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதிலிருந்தே இந்த உயில் ஃபோர்ஜரியாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் இதை விசாரணை நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் கொள்ளவில்லை அப்படிங்கிறத முதல் வாதமாக வைக்கிறார். இரண்டாவது வாதமாக என்ன வைக்கிறார்னா, உயில் கட்டாயப்படுத்தியோ அல்லது தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தியோ எழுதி வாங்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற வாதிகளின் வாதத்தை கீழமை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு அடுத்த வாதத்தை வைக்கிறார். மூணாவது வாதத்தை என்ன வைக்கிறாரு? எங்கள் தந்தை ஒன்றாவது பிரதிவாதியின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தார், அதை அவரே ஒப்பும் கொண்டிருக்கிறாரு, ஆனால் இதை கீழமை நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு சொல்கிறார். அதே நேரத்தில் கடைசி வாதம் என்ன வைக்கிறார்னா, எங்கள் அப்பா எல்லோருட்டிடமும் அவர் அன்பாக தான் இருந்திருந்தார், இந்த வாதிகளை மட்டும் ஒதுக்கிட்டு ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டும் முழு சொத்துக்களையும் உயில் மூலமாக பாத்தியப்படுத்தி கொடுப்பதற்கு காரணங்கள் ஏதும் இல்லை, ஆனால் இதையும் கீழமை நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் கொள்ளவில்லைன்னு சொல்லி இந்த இடத்துல 3 சைட்டேஷனை அவர் சுட்டி காட்டுறாரு. வாதிகள் தரப்புல நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டி இருந்தாலும் கூட எனக்கு முக்கியமாக பயன்பட்டது இந்த 3 சைட்டேஷன் தான். சுப்ரீம் கோர்ட்டு 1998 Gurdial Kaur versus Kartar Kaur AIR 1998 SC page number 2861 அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பையும், Vidya Pooranan versus Premavathi AIR 2005 Madras page number 193. அடுத்ததாக ராமச்சந்திரன் நாயர் வெர்சஸ் சுப்ரானா தபான் பாய் அப்படிங்கிற வழக்குலையும் வழங்கியிருக்கிற தீர்ப்புகளை சுட்டி காட்டி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உயிலை பிரதிவாதி நிரூபிக்கலை, அதில் விட்னஸுமே பல குளறுபடிகளை செய்திருக்கிறாங்க. எங்கள் அப்பா உயிலில் கைரேகை வச்சிருக்கிறாரு, ஆனால் 2 வருஷம் கழித்து வங்கி ஆவணங்களில் கையொப்பம் போட்டிருக்கிறாரு. ஐயப்ப கையொப்பம் செய்யக்கூடிய தந்தை உயிலில் கைரேகை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவே இங்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த 3 தீர்ப்புகளை சுட்டி காட்டி நீங்கள் கீழ்கோர்ட்டு வழங்கியிருக்கிற தீர்ப்பை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரதிவாதிகள் தரப்புலையும் ஏகப்பட்ட சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. அதில் முக்கியமாக 2 சைட்டேஷன் எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டது. சுப்ரீம் கோர்ட் Bala Thandayutham and another versus Ezhilarasan 2010 Supreme Court cases page number 346 அப்படிங்கிற வழக்குலையும், Savitri and others versus Karthiyayini Amma and others 2007 11 SCC page number 621, இந்த ரெண்டு வழக்குலையும் வழங்கியிருக்கிற தீர்ப்பை முக்கியமாக சுட்டி காட்டுறார். இதில் குறிப்பாக அந்த சுப்ரீம் கோர்ட்டு வந்து இந்த பால தண்டாயுதம் அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உயிலை எதிர்த்தரப்பினர் மறுத்தால் உயிலின் பயனாளி யாரோ அவர் அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய சுமை அவருக்கு இருக்கும். உயிலை மறுக்கவில்லை என்றால் அந்த சுமை வந்து அந்த உயிலின் பயனாளிக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறத அந்த பால தண்டாயுதம் வழக்கில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் இந்த சாவித்திரி வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உயிலில் கண்ட சாட்சிகள் நீதிமன்றத்திற்கு வந்து அந்த உயில் நிறைவேற்றத்தை மறுத்தளித்தாலோ அல்லது தங்களுக்கு நினைவில்லை என்று சொன்னாலோ அடுத்ததாக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 71 பயன்படுத்தி உயிலை நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக பேஜ் நம்பர் 1338 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இயற்கையான வாரிசுகள் நிறைய பேர் இருக்கும்போது அதில் ஒரு வாரிசுக்கு மட்டும் சொத்தை கொடுத்துட்டு மற்ற வாரிசுகளை விலக்கி விடுவது என்பது மட்டுமே உயில் சந்தேகமானது அப்படிங்கிற ஒரு கேட்டகிரியை அது ஏற்படுத்தாது, ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தாது. இப்போ 5 பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு பிள்ளைக்கு சொத்தை கொடுத்துருந்தாங்க, 4 பிள்ளையை விளக்கிருந்தாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த உயில் வந்து போலியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட முடியாது அப்படிங்கிறத இந்த வழக்கில் தீர்ப்பாக சொல்லியிருப்பாங்க. இறுதியாக இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பழனிசாமி கவுண்டர் எழுதி வச்ச உயில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த உயிலில் பழனிசாமி கவுண்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என் பெண் பிள்ளைகளுக்கு, அதாவது இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு நல்ல முறையில் நான் திருமணம் செய்து வைத்து விட்டதால் அவர்களுக்கு எனது சொத்தில் நான் பாகம் ஏதும் கொடுக்க விரும்பவில்லை. அதனால் இந்த வாதிகளுக்கோ அவர்களது வாரிசுகளுக்கோ இந்த வழக்கு சொத்தில் எந்த பாத்தியதையும் உரிமையும் அனுபவமும் கிடையாது அப்படிங்கிறத உயிலில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. சாட்சிகள் வந்து நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கும் பொழுது பழனிசாமி கவுண்டர் உயிலை எழுதி வைக்கும்போது அவருக்கு கை நடுக்கம் இருந்ததால் அது கைரேகை வைத்திருந்தார் அப்படிங்கிறத தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் வாதிகள் என்ன சொல்கிறாங்க, உயிலில் கைரேகை வச்சிருக்கிறாங்க, ஆனால் அதன் பிற்பாடு எழுதப்பட்ட வங்கி ஆவணங்களில் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. அப்போ கையெழுத்து போடக்கூடிய ஒரு நபர் கைரேகை வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறாங்க. அந்த கேள்வி நியாயமானது தான். இருந்தாலும் அந்த டயத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அதனால் கை நடுக்கம் இருந்திருக்கலாம். கை நடுக்கம் இருந்ததனால் அவர் கைரேகை வச்சிருக்கலாம். ஒரு உயிலில் கையெழுத்து போடக்கூடிய ஒரு நபர் கைரேகை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த உயில் சந்தேகமானது அப்படின்னு கருத முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் சாட்சிகள் அனைவரும் சொல்லியிருக்கிற வாக்குமூலங்கள்லாம் வச்சு இந்த பழனிசாமி கவுண்டர் எழுதியிருக்கிற உயில் வந்து உண்மையான உயில் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ஃபஸ்ட் அப்பீலையும் டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டிருப்பாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வழக்கில் இன்னொரு தீர்ப்பு சுட்டி காட்டியிருப்பாங்க. உயிலை எழுதி வைத்தவர் சென்னையில் வசிப்பார். ஆனால் அந்த உயிலை எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்ட முத்திரை தாளானது 300 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு ஊரில் வாங்கப்பட்டிருக்கும். இப்போ சென்னையில் வசிக்கும் ஒரு நபர் அங்கே முத்திரைத்தாள் வாங்காமல் பஸ் ஏறியோ ட்ரெயின் ஏறியோ 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அங்கே போய் ஒரு முத்திரைத்தாளை வாங்கிட்டு வந்து சென்னையில் எழுத வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இயற்கையாகவே அந்த உயில் வந்து ஒரு ஃபோர்ஜரியாக தான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகத்தை அதை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, உயில் எழுதி வைத்தவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், ஆனால் அவருக்கு கான்சியஸ் இருக்குது, சுய நினைவுங்கிறது அவருக்கு இருக்குது, ஆனால் அவர் சோமில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கார். இந்த சூழ்நிலையில் உயிலில் கைரேகை வைப்பது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு, ஆனால் சுயநினைவு இருக்குது, அந்த நேரத்தில் உயில் எழுதுகிறாங்க, அதில் கைரேகை வைக்கிறாங்க, இது சந்தேகத்தை ஏற்படுத்தும். படுத்த படுக்கையாக இருக்கிறவர்கிட்ட போய் கைரேகை புரட்டியிருக்காங்க உயிலில் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் இன்னொரு தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி பல தீர்ப்புகளை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 சொல்லியிருக்கிற பிரகாரம் அந்த உயிலானது கட்டாயமாக சாட்சிகளை வைத்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட வேண்டும். ஒருவேளை சாட்சிகள் நீதிமன்றத்துக்கு வந்து உயில் நிறைவேற்றத்தை மறுத்தாலோ அல்லது தங்களுக்கு நினைவில்லை என்று சொன்னாலோ நீங்கள் இதர முறைகளை பயன்படுத்தி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 77இன் கீழ் அந்த உயிலை நிரூபிக்கலாம். இதை வித்தியாசத்தை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா, இப்போ ஒரு உயில் இருக்குது, உயிலில் 2 விட்னஸ் இருக்கிறாங்க. 2 விட்னஸில் ஒருத்தர் செத்து போயிட்டார், ஒருத்தர் உயிரோடு இருக்கார். அந்த உயிரோடு உள்ளவரை கூப்பிட்டு வந்து நம்ம நீதிமன்றத்தில் விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது அவர் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்காங்க. இப்போ நீங்கள் அந்த உயிலை எப்படி நிரூபிக்கணும்னா, அந்த உயிலை தட்டச்சு செய்த நபர் யார் டைப் பண்ணியிருக்காரோ அவரை கூப்பிட்டு வந்து உயிலை நான் தான் டைப் பண்ணேன், இன்னார் சொல்ல சொல்ல நான் டைப் பண்ணேன் அப்படிங்கிறத நிரூபிக்கலாம். டாக்குமெண்ட் ரைட்டர், அந்த உயிலை தயாரித்தவர், அவரை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து இந்த உயில் அவர் சொல்ல சொல்ல தயார் செய்யப்பட்டது, நான் தான் தயார் பண்ணேன், அவர் நல்ல மனநிலையில் தான் இருந்தார் அப்படிங்கிறத நிரூபிக்கலாம். ஆனால் இந்த டாக்குமெண்ட் ரைட்டரு, இந்த தட்டச்சு செய்தவர், இந்த சப் ரிஜிஸ்ட்ரார் இவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னா இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 71ல் தான் வருவாங்க. நீங்கள் 68ஐ முடிச்சிட்டு தான் நீங்கள் 71க்கு வரணும். 68ஐ முடிக்கணும், 68 இல்லைன்னா 69 முடிக்கணும், 69ம் இல்லைன்னா தான் நீங்கள் 71க்கு வரணும். டைரெக்டாக உயிரை நிரூபிக்கிறதுக்காக நீங்கள் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 71க்கு வரக்கூடாது. அதைத்தான் இந்த தீர்ப்பு வந்து மிக தெளிவாக சொல்லுது. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அந்த உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வைத்து வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, இளம் வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். இந்த தீர்ப்புலேருந்து நான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸை நான் நோட் பண்ணியும் வச்சுருக்கிறேன். நீங்களும் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.